சென்னை மெரினாவில் விமான சாகசத்தை காண வந்த பொதுமக்கள் சாரை சாரையாக கலைந்து செல்லும் கழுகு பார்வை காட்சிகள் வெளியானது. இதுகுறித்து எமது செய்தியாளர் முத்துக்குமார் வழங்கும் நேரடி தகவல்களை கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமார், இது குறித்தான விரிவான விவரம்.
அதாவது சென்னையில் அதாவது இந்த விமான சாகச நிகழ்ச்சி என்பது சற்று நேரத்திற்கு முன்பு தான் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது இந்த விமான சாகசத்தை பார்க்க வந்த பொதுமக்கள் அனைவருமே தங்களுடைய இல்லத்திற்கு திரும்பியிருக்கிறார்கள். இந்த இல்லத்திற்கு திரும்பக்கூடிய சூழலில் சென்னை முழுவதுமே கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது மெரினா மெரினா சுற்றியுள்ள இருக்கக்கூடிய பகுதி முழுவதுமே தொடர்ச்சியாக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது சென்னை கலங்கரை விளக்கம் ரயில் நிலையம் முன்பு தான் நம்ம நின்று கொண்டிருக்கோம். இந்த கலங்கரை விளக்கம் ரயில் நிலையம் முன்பாக தான் கடுமையான அந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத சூழல் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வாகன ஓட்டிகளும் சரி, அந்த மெரினாவிலிருந்து நடந்து வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு செல்லக்கூடிய அந்த பொதுமக்களும் சரி, அவங்களால் செல்ல முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக தொடர்ந்து அவர்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த கலங்கரை விளக்கம் பகுதி மட்டுமல்லாமல் மற்ற பகுதிகளுமே குறிப்பாக அண்ணா சாலையும் சரி, மெரினா கடற்கரை சாலையும் சரி, அது மட்டுமல்லாமல் சிவானந்தா சாலையும் சரி, உட்பட ஆர்கே சாலையாக இருந்தாலும் சரி, இப்படி உட்பட பல்வேறு இடங்களில் தொடர்ந்து இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருப்பதன் காரணமாக வாகன ஓட்டிகள் தொடர்ந்து அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். சார் வணக்கம். எவ்வளவு நேரமா அந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கு? எப்படி போக முடியுது? வண்டியெல்லாம் ஈஸியாக போக முடியுதா?
பயங்கர டிராபிக் ஜாமுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் டிராபிக் ஷோங்க. ரெண்டு மணி நேரம் டிராபிக் ஜாமுங்க. ரெண்டு மணி நேரம் முன்னாடி வர வந்துட்டோம். அரை நாளே போச்சுங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு தாலி ரெண்டு நாள் வேஸ்ட் ஆச்சுங்க.
ஒரு ஏற்பாடே இல்லாம சரியா படிக்கான்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, ஷோ நல்லா இருக்குங்க. பட் சரியா ஆர்கனைஸ் பண்ணல. டிராபிக் நல்லா சரியா ஆர்கனைஸ் பண்ணல.
நிச்சயமாக இங்கே வரக்கூடிய வாகன ஓட்டிகளை பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக கடும் அவதிக்கு ஆளாகி தான் சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து ரயில்வே ஸ்டேஷன் இந்த இடத்துல மட்டுமே கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்றால் மற்ற இடம் சென்னையே மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசல் தான் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது.
மேனேஜ்மெண்ட் இந்த இந்த மாதிரி வந்து இல்ல இல்ல இந்த மாதிரி வந்து ஒரு கிரௌடை வந்து அவங்களால க- இது கட்டுப்படுத்த முடியலன்னா எதுக்கு இந்த இதை வந்து நடத்த இது பண்றாங்க?
சார், இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து எப்படி இருக்கு?
கவர்மெண்ட் சைட்லயும் சரி, போலீஸும் சரி, டிராஃபிக் போலீஸ் சரி, மொத்தமா ஒஸ்ட்.
கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேருன்னு சொல்லியிருந்தாங்க.
முடிஞ்சு ரெண்டு முடிஞ்சு முடிஞ்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னா இப்ப அஞ்சு நிமிஷம் கூட இங்கிருந்து வெளியில வரல.
அதுக்கு தகுந்தாப்புல ஏற்பாடு பண்ணலையா?
One of the worst maintenance, worst planning. Government இதை பார்த்தா திருந்த இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கவே முடியாது அவங்க.
நிச்சயமாக தொடர்ந்து ஒவ்வொரு வாகன ஓட்டிகளும் சரி, பொதுமக்களும் சரி, அவங்களுடைய குமுறல் தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே அவர்களுடைய அதாவது அவங்க செல்லக்கூடிய இடத்திற்கு நேரமாக செல்ல முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. இந்த ஒரு பகுதி மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு பக்கம் சாகச நிகழ்ச்சினால இருந்து கூட அதனுடைய அந்த ஆர்கனைசிங், அதாவது அந்த அரேஞ்ச்மெண்ட் என்பது சரியில்லை என்பதுதான் குறிப்பிட்டார். குறிப்பாக அவர்களுடைய தரப்பிலிருந்து பதினைஞ்சு லட்சம் பேர் இலக்காக என்பது நிர்ணயிக்கும் பொழுது அதுக்கு தகுந்த அது போல் அது மட்டுமல்லாமல் தண்ணீர் வசதி ஏற்படுத்தியிருக்க வேண்டும், கழிப்பறை வசதி ஏற்படுத்தியிருக்கணும். அது மட்டுமல்லாமல் அதுக்கு தகுந்த போல போக்குவரத்து நெரிசல் இல்லாத அளவிற்கு இது போன்ற ஒரு சூழல் ஏற்படுத்தியிருக்கின்றோம். இதெல்லாம் இல்லாத இது மாதிரி பல்வேறு இன்னலுக்கு ஆளாகி இப்படி ஒரு சாகச நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய சூழல் என்ன என்பது குறித்து அவங்க மத்தியிலும் கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் சாகச நிகழ்ச்சி நடந்தாலும் கூட அடிப்படை வசதி என்பதுதான் முக்கியமான வசதியாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படை வசதியே இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டு தற்பொழுது கடும் போக்குவரத்து நெரிசலுக்கு ஆளாகி இருப்பது மிகுந்த வேதனைக்கு ஆளாகி இருப்பதாக வாகன ஓட்டிகள் என்பது தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து வாகன ஓட்டிகள் ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் இந்த போக்குவரத்தை சரி செய்தாலும் கூட தொடர்ந்து அவர்கள் அந்த போக்குவரத்து நெரிசலை என்பது உடனடியாக சரி செய்ய முடியாமல் திணறி வரக்கூடிய காட்சியை நம்மளால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது.
நேரலையில் இணைந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துக்குமார்.